அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது மிகவும் சக்தி வாய்ந்த ஜண்டி எந்திரம் மற்றும் மந்திர பிரயோக முறை. இந்த ஜண்டி மாந்திரிக பிரயோக முறையை மேற்கொள்பவர்களுக்கு எதிரிகளே இருக்க மாட்டார்கள். அனைத்து காரியங்களிலும் தடைகள் ஏதுமின்றி வெற்றி காண்பார்கள். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த ஜண்டி தேவியின் சக்கரத்தை செப்புத்தகட்டில் படத்தில் காட்டியவாறு வரைந்து கலசம் வைத்து நெய்வேத்தியமாக தேங்காய் பழம், வெற்றிலைப்பாக்கு, அவுள், கடலை, சுண்டல், வெண்பொங்கல், இளநீர் ஆகியவற்றை படைத்து தீபதூபம் காட்டி பின்வரும் மந்திரத்தை 1008 முறை ஜெபிக்க வேண்டும். மந்திரம்: ஓம் ஹரி ஓம் சங்காலி வீரி காலகண்டி சௌந்தரி காமாட்சி இருளண்ணன் தேவி யங் ரங் வங் வங் உள் மஜான் காட்டேரி ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் ஆச்சி ஆனந்த ரூபி ஆங்காலி ரீங்காரி அம்மாள் பொம்மக்கால் அக்கம்மாள் நங் வங் மங் வங் சிங் வங் சிங் வங் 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 ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் கிளியும் ஐயும் என் சத்ருக்களை நசி நசி மசி மசி உன் சூலத்தால் குத்தி பாசத்தால் கட்டி உருட்டு உருட்டு குடலை பிடுங்கி தாக்கு தாக்கு ஆதி இருளப்பன் ஆணை வசி வசி சுவாக. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த ஜண்டி தேவியின் சக்கரத்தை அமாவாசை நாளன்று வரைந்து 1008 முறை மந்திர உச்சாடனம் செய்தால் ஜண்டி தேவி வசியமாவார். அதன் பிறகு தினமும் காலையில் 8 முறை ஜெபித்து வந்தால் அனைத்து காரியங்களிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அன்பர்களே, மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள், மாந்திரிக பயிற்சி மற்றும் பரிகார முறைகளை தொடர்ந்து பதிவிட உள்ளேன். இத்தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட நம்முடைய Maha Manthiralayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.